ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே கடன் வாங்கிட்டீங்க, நிறைய கடன் வாங்கி பொருள் வாங்கிட்டீங்க, அல்லது ஏற்கனவே கடனில் இருக்கீங்க, என்ன செய்யறது? எவ்வளவு சீக்கிரம் அந்த கடனை வந்து நீங்கள் செலுத்த முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அந்த கடனை செலுத்தி முடிங்க. ஏன்னா முன்னாடி சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப உங்களை கடன் வாங்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. திரும்ப அந்த ட்ராப்புக்குள்ளே விழாதீங்க. அந்த கடன் எல்லாம் முதலாவது முழுசாக நீங்கள் கட்டி முடிங்க. உங்களை நீங்களே கொஞ்சம் கஷ்டப்படுத்தி உங்களை கட்டுப்படுத்தி தேவையில்லாத செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணி அந்த கடனை நீங்கள் கட்டி முடிச்சிருங்க. வாழ்க்கையில் கடன் இல்லாமல் இருக்கிறத விட நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடையவே கிடையாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கடன் வாங்கின வந்து கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. அதை முதலாவது நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் வாழ்க்கை முழுக்க அடிமையாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா? கடன் இல்லாமல் இருக்கிறவன் தான் உண்மையாகவே சுதந்திரமாக இருக்கிறான். அதனால தயவுசெய்து இந்த கடனுக்கும் அடிமைப்படாதீங்க, கடன்காரனுக்கும் அடிமைப்படாதீங்க, பேங்குக்கும் அடிமைப்படாதீங்க. இவ்வளவு நேரமும் எப்படி பணத்தை நம்ம தேவையில்லாமல் வீணாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இனிமே பணத்தை எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது பணத்தை சேமிக்க ஆரம்பிங்க. எப்படி சேமிக்க ஆரம்பிக்கிறது? சேமிக்க ஆரம்பிங்க, அவ்வளவுதான். பணத்தை எந்த அளவுக்கு உங்களால் தேவையில்லாத செலவு பண்ணாமல் அதை பாதுகாக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க. இன்றைக்கே சேவ் பண்ண ஆரம்பிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வரைக்கும் உங்களுக்கு சேவ் பண்ணுற பழக்கம் இல்லை அப்படின்னா இன்றைக்கே சேவ் பண்ண ஆரம்பிங்க. ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்து அந்த அக்கௌண்ட்டில் சேவ் பண்ண ஆரம்பிங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்த மாதம் பார்த்துக்கலாம்லாம் நினைக்காதீங்க. நாளைக்கு செய்யுங்க, இன்னைக்கு செய்யுங்க. இன்னைக்கு நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிக்கலை அப்படின்னா நீங்கள் என்றைக்குமே சேவ் பண்ண மாட்டீங்க. நீங்கள் எப்போ சேமிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல காலம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சேமிக்கிறதுல இந்த ஒரு மிஸ்டேக் மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சில பேர் இந்த மிஸ்டேக் பண்ணி நான் பார்த்துருக்கிறேன். ஒரு சில பேர் தான் சேமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பணத்தை தாங்கிட்ட இருந்தால் அது வந்து பணம் வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி இன்னொரு நபர்கிட்ட கொடுத்து வைப்பாங்க, இன்னொருத்தர் வேற ஒரு ஆள்கிட்ட கொடுத்து வைப்பாங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரு சில நேரத்தில் அந்த நீங்கள் கொடுக்குற ஆள் வந்து நம்பிக்கை இல்லாதவங்களா இருந்தாங்க அப்படின்னா, அல்லது ஒருவேளை அவங்க ஒரு அவசரத்துக்கு அந்த பணத்தை செலவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து சிக்கலாகி போகும். ஸோ அந்த மாதிரி ஒரு சில பேர் பண்ணி நான் பார்த்துருக்கிறேன். என்னோட நண்பர் ஒருத்தர் அப்படி தான் இந்த மாதிரி ஒரு 50,000 ரூபாயை ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு குயிக்காக திரும்ப வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. அவர் ஒரு அவசரத்தில் அதை செலவு பண்ணிட்டார். சரி போய் திரும்ப இவர்கிட்ட போய் கேட்கும்போது ஐயோ நான் செலவு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்ப கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கிறார். எப்படி கொடுத்துருக்காரு தெரியுமா? ஒரு மாதத்துக்கு 2000 ரூபாய், 3000 ரூபாய், 1000 ரூபாய் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப கொடுத்துருக்கிறார். கடைசி அந்த 50,000 ரூபாய் திரும்ப கொடுத்துட்டார். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி 1000 2000 திரும்ப வாங்கி இந்த 50,000 ரூபா அப்படிங்கிறது அப்படியே செலவாகி வேஸ்ட்டாக போச்சு. இந்த 50,000 ரூபாய் அவரை எந்த ஒரு உருப்படியான விஷயத்துக்கும் அவரால் செலவு பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரிலாம் ஆயிரும். அதனால் எப்போவுமே சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது கொஞ்சம் பணமாக இருந்தாலும் பேங்க்கில் போய் நீங்கள் சேவ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் நீங்கள் ஒரு உண்டியலில் சேர்த்து வச்சுக்கோங்க. ஒரு 200-300 ரூபாய் இருந்தால் கூட நீங்கள் பேங்க்கில் கொண்டு கொடுத்து அதில் நீங்கள் சேவ் பண்ணி வைங்க. எப்போவுமே உங்களுக்கு வந்து அது அங்கே சேஃபாக இருக்கும். நீங்கள் விருப்பப்படும் போது அதை எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.